உட்காருங்க. என்ன விஷயம்?
எலெக்ஷன் வருது.
அதுக்கு இன்னும் டைம் இருக்கே.
இல்ல, நான் என் காலேஜ் எலெக்ஷன் சொல்ல வந்தேன்.
ஓ, காலேஜ் எலெக்ஷனா?
காலேஜ் தேர்தலை கிராண்டா கொண்டாடணும்னு எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசை.
அதான் வீடு வீடா போய் டொனேஷன் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்ககிட்டயும்
நீங்கெல்லாம் என் பிள்ளைங்க மாதிரி. நான் தான் எதுக்குமே புரோஜனம் இல்லைன்னு அரசியல்ல சேர்ந்து பாழா போயிட்டேன். நீங்களாமாவது நல்லபடியா படிச்சு முடிச்சு அதுக்கப்புறம் அரசியல்ல சேர்த்திருக்கலாம்ல. உங்களுக்கு டொனேஷன் தானே வேணும். இந்தாங்க.
நீங்க இவ்வளவு கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு.
ஐயோ, என் நெஞ்சத்தையே தொட்டுட்டியே தம்பி. நீங்க எலெக்ஷனை கொண்டாட போறீங்க, அதை நல்லபடியா கொண்டாடுங்களேன். இந்த பணத்தை வச்சுக்கிட்டு யானை ஊர்வலம் நடத்துறீங்க, அதனால தொண்டர்கள் பொழைச்சுக்குவாங்க. நோட்டீஸ் போஸ்டர்னு அடிப்பீங்க, அதனால பிரஸ்ல உள்ள தொழிலாளர்கள் பொழைச்சுக்குவாங்க. மைக்கு ஸ்பீக்கர் செட்டு வைப்பீங்க, அதனால ஏழை டெக்னீஷியனு எலக்ட்ரீஷியன் எல்லாம் பொழைச்சுக்குவாங்க. மொத்தத்துல எல்லாரும் பொழைக்கணும், எல்லாரும் நல்லபடியா இருக்கணும். அதுதான் என்னுடைய லட்சியம்.
தலைவரே, எலெக்ஷன்ல நானும் போட்டிடுறேன்.
கலந்துக்கிறேன்னு சொல்லுங்க. போட்டி பொறாம எப்பவும் இருக்கக்கூடாது. என்னுடைய ஆதரவு உங்களுக்கு எப்பவும் உண்டு.
அப்புறம் தேர்தலில் ஜெயிக்க உங்க அறிவுரை தேவை.
இது என்ன பெரிய கம்பசூத்திரம்? சிரிச்ச முகத்தோட இருக்க. இந்த பத்து வரலையும் கூப்பி கும்பிடுங்க. ஜனங்களை பத்து வரலுக்குள்ள அடக்கிடலாம். ஆ, முக்கியமா நீங்க நோட் படிக்க வேண்டியது ரெண்டு பாயிண்ட். பாயிண்ட் நம்பர் ஒன், நீங்க கொடுக்கிற வாக்குறுதியை காப்பாத்தி ஆகணும்.
ரெண்டாவது பாயிண்ட்,
வாக்குறுதியே கொடுக்காதீங்க.
அப்ப நான் வரட்டுமா தலைவர்?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏன் தலைவர, மாணவர்களுக்கு எதுக்கு அரசியல்னு முதல்ல அட்வைஸ் பண்ணிட்டு அப்புறம் எலெக்ஷனுக்கு பணமும் கொடுத்து அனுப்புறீங்களே, அதுதான் எனக்கு புரியல.
கொடுக்கலன்னா திட்டுவானுங்க. இவனுங்களும் அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோமே. இப்ப நம்ம கட்சியை பாரு, எல்லாம் ஐம்பதுக்கு மேல. இளைஞர்களும் வரட்டம். இங்க பாரு, ஓட்டு போடுறவனா படிக்காதவனா இருக்கலாம், ஆனா ஓட்டு கேட்கறவன் படிச்சவனா இருக்கணும்ல. அது மட்டும் இல்ல, யங் பிளட் செய்யுன்னு சொன்னா கண்ண thanks தம்பி. நீங்க காலேஜ் எலெக்ஷன்ல ஜெயிக்க போறீங்கன்னு எனக்கு நிச்சயமா தெரியும். காலேஜ் எலெக்ஷன்ல ஜெயிச்ச மாதிரி கார்பரேஷன் எலெக்ஷன்லயும் ஜெயிச்சு அசம்பிளிலையும் காலடி எடுத்து வச்சு பாராளுமன்றத்திலேயே போய் உக்காந்து மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறத அடியேனுடைய ஆசை. நீங்கெல்லாம் பாராளுமன்றத்தையே தாங்க போற வருங்கால தூண்கள்.
உங்க சேவை எங்க மாணவ சமுதாயத்துக்கு எப்பவுமே தேவை தலைவரே.
ஐயோ, என் நெஞ்சத்தையே தொட்டுட்டேடா கண்ணா. உங்களை எப்போ எங்க எந்த சந்தர்ப்பத்துல பயன்படுத்தணும்னு அனுபவப்பட்டவன் எனக்கு தெரியாதா?
உங்க ஆணைக்காக எப்பவுமே காத்துட்டு இருப்போம் தலைவரே. அப்ப நாங்க தலைவரே.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, அடிக்கடி வந்து போயிட்டு இருங்க.
சரி தலைவர்.
தலைவரே, இவங்களுக்கு இந்த வயசுல அரசியல் தேவைதானா?
அப்பா, இந்த வயசுக்கு அரசியல் தேவையில்லடா, ஆனா அரசியலுக்கு இந்த வயசு தேவைப்படுதே.
ஓஹோ தலைவர், அப்படி போறீங்களோ?
நீ இப்படி போட.
சுமி, லாஸ்ட் அவர் கட்டடிச்சிட்டு வரியா?
ம், எங்க போலாம்?
போட்டிங் போலாமா?
போட்டிங். ஐயோ, ரவி தலப்பா வருது.
இங்கதான் வராரு, கிளாஸுக்கு போலன்னு கத்துவாரு. நீ எப்படியா சமாளி, நான் மரத்து மேல ஏறிக்கிறேன்.
ஐயோ ரவி,
ஹலோ ஏகே சுமித்ரா, கிளாஸ் டயத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்க தனியா?
அது வந்து வந்து நிழலுக்காக நிக்கிறேன்.
மரத்து நிழலுக்காகவா இல்ல மத்தவங்க நிழலுக்காகவா? I know why you stand, I understand.
ஐயோ,
அடே பாரி, ரவி, நீயா? நானா கண்டுபிடிச்சு பேசுறேன்? நான் கழுவி போயிடும், பல்ல கழட்டி விடுவோம் படுவா. எவ்வளவு தள்ளி நின்னு பேசுறேன்?
இது பாருங்க சார், மரியாதை கெட்டு போயிடும். அப்படி கட்டிப்பிடிக்கணும்னு ஆசை இருந்தா வீட்டுல உங்க பொண்டாட்டியை கட்டிப்பிடிங்க சார்.
ஏண்டா என் பொண்டாட்டியை கட்டி பிடிக்கிறதுக்கு உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணுமா? பதினஞ்சு வருஷமாடா என் பொண்டாட்டி என்னால கட்டி பிடிக்கவே முடியல, அவ்வளவு பெரிய சைஸ். ஆமாப்பா,
இங்க இருந்து பார்த்தா கட்டி பிடிக்கிற மாதிரி தெரியுதே.
அது எப்படிடா தெரியும்?
தெரியுதே சார், நான் என்ன பொய்யா சொல்றேன்?
உன் கண்ணுல ஏதோ கோளாறு.
உங்க கண்ணுல தான் கோளாறு. வேணா மரத்து மேல ஏறி வந்து பாருங்க.
நான் எது மேல ஏற மாட்டேன். மரம் ஏற வயசாடா எனக்கு.
பக்கத்துல ஏணி வச்சிருக்கேன், பரன்ல ஏற மாதிரி ஏறுங்க சார்.
பாக்குறேன். ஏற்கனவே கண்டுபிடிக்கிறா. தள்ளு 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 தள்ளுற.
இருங்க சார், ஏனிய தலகையா வச்சு ஏறுறீங்களே,
இத முதலே சொல்லப்படாத முண்டம். ஏல ஏழு நேராவது தலையிடாதரா.
ஏறுங்க சார்.
ஆமா, பிளைட்ல போறேன், பிளையிங் கிஸ் கொடுத்து வழி அனுப்பு. என்னடா இது நர நரங்கிறது? ஏழு ஏதாவது சறுக்கிறத? ஓஹோ, ஷூவை தேய்க்கிறா சித்தராரு. சும்மா ரெட்ட உட்கார இடத்துல கட்டி முடியல. ஒத்தி ஒத்தி எடுக்கிறானே. ஐயோ ஐயோ, ஏண்டா அவன் என்ன பிளாட்டி பேப்பரா? உள்ள கட்டி பிடிக்கிறானே, கட்டி பிடிக்கிறானே.
சொன்ன நம்ப மாட்டேனீங்களா?
இங்கிருந்து பார்த்தா அப்படியாதான் கட்டி பிடிக்கிற மாதிரி தெரியுது. போருண்டா, இது என்னமோ புதுசா பண்ற மாதிரி. வாடா இங்க. ஏனைய கட்டியா புடிச்சு பார்த்தா இறங்கணும். புடிச்சிருந்தியா? அப்படி என்னடா இது விளையுண்டா இருக்கு? ஏன்னா வளர்க்குறேன்டா. ஐயோ ஐயோ ஐயோ, அந்த இடத்துல தொங்க விட்டுட்டியடா.
நல்லா ஏமாத்திட்டோம்ல. ஓகே, எனக்கு கிளாஸ் டைம் ஆச்சு, நான் போறேன். I meet you in the evening. Okay
Okay bye.
Sumi.
சுமி, நீயும் ரவியும் இப்படி பழகிறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. படிக்கிற சமயத்துல இந்த காதலுக்கு இதெல்லாம் தேவையா?
இத பாருங்க சார், பரீட்சை பேப்பரை மட்டும் திருத்துங்க, பர்சனல் லைஃப் திருத்தாதீங்க. ஏன் சார் காதலிக்கிறது தப்புங்கிறீங்களா?
காதலிக்கிறத நான் தப்புன்னு சொல்ல வரலமா, ஆனா அதுக்கு இன்னும் டைம் இருக்குன்னு சொல்ல வர்றேன். மார்க்ஸ் வாங்குறதை விட ரிமார்க்ஸ் வாங்காம இருக்கிறதாமா முக்கியம். மோரோவர், இந்த ஏஜ்ல நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா.
எனக்கு பீரியட் இருக்கு.
அதை மிஸ் பண்ண போறமா?
நீங்க தானே மிஸ்டர் சத்யமூர்த்தி?
எஸ். நீங்க?
நான் ராஜாவோட ஃபாதர்.
உட்காருங்க.
Thanks. ராஜாவை பத்தி டிஸ்கஸ் பண்ணத்தான் இங்க வந்தேன். I am electrical engineer. Raja என்னோட first shock, my last shock too.
வேடிக்கை பேசுறீங்களே.
அதுவும் வேதனையை மறக்கத்தான்.
புரியுது.
ராஜாவை பத்தி நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு. போன ஜென்மத்துல நான் செஞ்ச பாவமெல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த ஜென்மத்துல எனக்கு பிள்ளையா பிறந்திருக்குன்னு நினைக்கிறேன். ப்ரொஃபசர், காலேஜில் உங்களுக்கு நல்ல பேரு. மாணவர்கள் நீங்க சொன்னா கண்டிப்பா கேட்பாங்க. நீங்க தான் எப்படியாவது ராஜா மனசை மாத்தணும். பழைய ராஜாவா என் மகனை என்கிட்ட ஒப்படைக்கணும். Will you do it professor?
Professor
Raja professor.
உங்க அப்பா வந்திருந்தாரு.
இங்க எதுக்கு வந்தார்?
அவருக்கு எத்தனையோ கவலைகள். ஒரு கவலைக்கு பேரு ராஜா.
என்னை பத்தி பேசுறதுக்கு அவருக்கு எந்த யோகதையும் இல்லை ப்ரொஃபசர்.
அவர் உனக்கு அப்பா.
அப்பாவாகிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை சார். ஒரு நல்ல அப்பாவை வாழ்ந்து காட்டுறதுதான் கஷ்டம்.
அவர் அப்படி வாழாமத்தான் உன்னை வளர்த்து படிக்க வச்சாரா?
ரிக்ஷாக்காரன் முனுசாமி கூட தான் தன் பையன் ராமுவை படிக்க வைக்கிறான். இவர் பண்றது என்ன சார் பெரிய ஆச்சரியம் இருக்கு? நாளைக்கு என் பையனை நான் ஸ்கூல்ல சேர்த்துட்டாங்கிறத பதிலுக்கு நோபல் பரிசு எதிர்பார்க்க முடியும்.
அவர் நோபல் பிரைஸ் எதிர்பார்க்கிறப்பா, உங்ககிட்ட நோபல் கேரக்டர் எதிர்பார்க்கிறார்.
கேரக்டர். சின்ன வயசுல அம்மாவை இழந்துட்டு எனக்கு தாய் பாசம் கிடைக்கலங்கிறத பத்தி அவர் கவலைப்படல ப்ரொஃபசர். ஆனா அவருக்கு மட்டும் தினமும் ஒரு பொண்டாட்டி வேணும், எவ்ரி டே. நீங்க வேணா போய் அவர்கிட்ட கேட்டு பாருங்க. நீ கெட்டு போக வேண்டாம்னு சொல்ற அந்த வாயில விஸ்கி வாசனை சுருட்டும். You know that? நீ தப்பு பண்றடா அப்படின்னு சுட்டி காட்டுற அதே விரல்ல அவர் வெப்பாட்டி போட்ட மோதிரம். உங்களுக்கு என்ன தெரியும்? நான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கேன்னா அதுக்கு காரணமே என்ன பெத்த அப்பன் தான். My own dad. Will you please go tell them what I just said now? Hell with him.
Raja, calm down Raja, calm down. உன்னை திருத்துறதுதான் என்னுடைய வேலை, உங்க அப்பாவை திருத்துறது இல்ல. இனிமே போதைப் பொருளை கையால தொடவே மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. கமா.
நான் ரொம்ப தூரம் போயிட்டேன் ப்ரொஃபசர். நீங்க கூப்பிடுறதெல்லாம் என் ஆத்மாக்கு கேட்கவே இல்லை.
அது மட்டும் இல்ல, என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன்னு இந்த பழத்துக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்தேன் ப்ரொஃபசர். கொடுத்த சத்தியத்தை மீறலாமா மிஸ்டர் சத்தியமூர்த்தி?